மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அருகில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற அலுவலகத்தில் இருந்து மௌன ஊர்வலம் சென்று நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் நினைவு தினத்தை முன்னிட்டு மறைந்த அண்ணா தொழிற்சங்க முன்னாள் தலைவர் மலையாண்டி பேரன் கௌஷிக் முடிக்காணிக்கை செலுத்தினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.